Praise the Lord. இன்றைக்கும் கூட அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பிரியமான பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட நாம் தேவனே தேவனோடு இருந்தால் தேவன் நம்மோடும் இருப்பாராம். நாம் தேவனை தேடினால் அவர் நமக்கு காணப்படுவாராம். நாம் தேவனை விட்டு விட்டோம் என்றால் தேவனும் நம்மளை விட்டு விடுவாராம். நாம் ஏன் தேவனோடு இருக்க வேண்டும்? தேவனோடு நாம் இருப்பதனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன என்று நாம் பார்க்கலாமா? அன்றைக்கும் கூட சீஷர்கள் படவிலே தேவனோடு இருந்தார்கள், இயேசு கிறிஸ்துவோடு இருந்தார்கள். ஆகையினால காற்றும் கடலும் கொந்தளித்த பொழுதினும் அவர்கள் பயமில்லா பயத்தினால் அவர்கள் இருந்தாலும் கூட தேவன் அவர்களோடு இருந்ததுனால அவர்களுடைய சூழ்நிலைகளை நாம் ஒரே நிமிடத்தில் மாற்றினார். பாருங்களேன், அந்த காற்றையும் கடலையும் தேவன் அதட்டினார். அடுத்த நிமிடமே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்கள், இன்றைக்கும் கூட தேவன் நம்மோடு இருப்பதனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கொந்தளிக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் அதட்டுவார். மிகுந்த அமைதல் நமக்கும் உண்டாகும் பாருங்களேன். ஆகையினால தேவன் நம்மோடு இருப்பது மிகவும் அவசியம். அன்றைக்கும் கூட ஒன்றுமே இல்லாத பேதுருவினுடைய படகிலே தேவன் இருந்ததுனால வலை கிழியத்தக்கதான மீன்களை கர்த்தர் கொடுத்து நிரம்ப செய்தார், ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் தேவன் நம்மளோடு இருந்தால் நம்மளுடைய ஒன்றுமில்லாத நிலைமையும் தேவன் பெருக்கத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நமக்கும் வலை கிழியத்தக்கதான மீன்களின் அனுபவத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? தேவனை நம்மோடு வைத்திருக்க வேண்டும். நாம் தேவனோடு இருக்க வேண்டும். பிரியமானவர்களை, அன்றைக்கும் கூட பேதுருவினிடத்தில் வரிப்பணம் கேட்கிறவர்கள் வந்து வரிப்பணம் செலுத்தும்படியாக கேட்கும் பொழுது பேதுரு இயேசுவினிடத்துல ஓடி போகிறார். ரபி, நம்மிடத்துல வரிப்பணம் கேட்கிறார்கள், என்ன செய்வது, என்ன சொல்லுவது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடனே சொல்லுகிறார், நீ பிடிக்கிற முதலாவது மீனுடைய வாயை திறந்து பார், அதில் ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து போடு என்று சொல்லி. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்மளுடைய இல்லாத சூழ்நிலைகள்ல நம் தேவைகளை தேவன் சந்திக்க வல்லவராயிருக்கிறார், நாம் தேவனோடு இருந்தால். பிரியமானவர்களை, அன்றைக்கும் கூட பெரும்பாடுள்ள ஸ்திரீ தேவனை தொடும் தூரத்தில் இருந்து கொண்டு தேவனை தொட்டாங்கல்லவா? அவங்களுடைய பன்னிரண்டு வருட பாடுகள் முடிவுக்கு வந்ததே. இன்றைக்கும் தேவன் நம்மோடு இருந்தால் நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். நமக்கு சுகம் தர வல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன? தேவனோடு நாம் இருக்க வேண்டும். தேவனோடு நாம் இருந்தால் என்னென்ன நடக்கும்? முதலாவதாக நம்முடைய சூழ்நிலை மாறும். நம்மளுடைய காற்றையும் அந்த கொந்தளிக்கிற காரியத்தையும் தேவன் அதட்டி அவர்களை அமைதல் படுத்த வல்லவராயிருக்கிறார். அதை அமைதல் படுத்துவார். முதலாவதாக நம்முடைய சூழ்நிலை மாறும். பின்பு இரண்டாவதாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். நம்முடைய இயலாமையிலே தேவன் நம்மிடத்துல இல்லாத குறைவுகளை தேவன் நிறைவாக்குகிறார். பிரியமானவர்களை, நம்முடைய வியாதியை தேவன் சுகப்படுத்துகிறார். ஆகையினால நாம் தேவனோடு இருப்பது மிகவும் அவசியம். அன்றைக்கும் கூட யோசேப்பு தேவனோடு இருந்தார். தேவன் யோசேப்போடு இருந்தார். ஆகையினால யோசேப்பு காரிய சித்தியுள்ளவனாய் இருந்தார். பாருங்களேன், தானியேலோடும் கர்த்தர் இருந்தார். ஏன் தானியேல் மூன்று நேரமும் ஒரு நாளைக்கு அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவராய் இருந்தார். ஆகையினாலே தானியேல் மிகவும் பிரியமானவனாக கருதப்பட்டார். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஏன் தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவராக இருந்தாராம். தாவீது சிறிய தவறு செஞ்சுட்டா கூட ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கை செய்து பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய இரக்கத்துக்காக கெஞ்சினாரே. நாம் இன்று இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? பாவத்தை துணிகரமான பாவங்களை எல்லாம் செய்து கொண்டு தேவ சமூகத்தில் அந்த உணர்வு கூட இல்லாமல் நாம் இருக்கிறோமா? நாம் அதை உண உணர்ந்து தேவன் பாதத்திலே நாம் சரணடைந்து, அப்பா நான் பாவி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கும் பொழுது நாமும் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக மாறுகிறோம். பிரியமானவர்களே, இன்னும் கூட அஹ் வேதாகமத்திலே தேவனோடு கூட இருந்து பின்பு அவரை விட்டு விலகி சென்றவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்று நாம் பார்ப்போமா? முதலாவதாக சிம்சோன். சிம்சோன் அவருடைய ரகசியத்தை எல்லாம் தெலீலாளிடம் அவர் சொல்லிவிட்டார். ஆகையினால முதலாவதாக தேவன் சிம்சோனோடு தேவனுடைய ஆவியானவர் இருந்தாராம். எதை செய்யக்கூடாது என்று தேவன் உறுதியாக கட்டளை இட்டாரோ அதை இந்த சிம்சோன் செய்தது நிமித்தம் தேவ ஆவியானவர் சிம்சோனை விட்டு விலகினாராம். பிரியமானவர்களே, நமக்கு தேவன் நம்மளை விட்டு விலகுகிற அனுபவம் வேண்டாம். அது மிகவும் கொடுமையானது. இன்னும் கூட சவுல் ராஜா அன்னைக்கு அஹ் அமலேக்கியர்களை முழுவதுமாக நிர்மூலம் பண்ணுவதற்கு என்று சொல்லி ஆஹ் சாம் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை சவுல் ராஜா அசட்டை பண்ணினார். அதை அவர் கர்த்தர் சொன்ன விதமாக அவர் செய்யவில்லை. ஆகையினால தேவன் அவர் விருப்ப தேவனுடைய விருப்பத்தை சவுல் அன்றைக்கு செய்யாமல் போன காரியத்தினால அமலேக்கியர்களை முழுவதுமாக சங்காரம் பண்ணாமல் அவர்கள் விட்டதுனால தேவன் அவர் மேல கோபம் கொண்டவராகி அந்த சவுலுடைய ராஜபாரத்தை நிலைநிற்க செய்யாமல் அந்த ராஜபாரத்தை அவரிடமிருந்து விலக்கி தாவீதின் இடத்திலே ஒப்பு கொடுத்தார்.
பிரியமானவர்களே, இன்னும் கூட சாலமோன் ராஜா என்ன செய்தார் தெரியுமா? முதலாவதாக தகப்பனுடைய வழியிலே இருந்தார். தாவீது கற்பித்த வண்ணமாகவே தேவனிடத்தில் நாம் முழுமையான அன்பை செலுத்தி கொண்டிருந்தார். தேவனுக்கு ஏற்ற காரியத்தை செய்து கொண்டிருந்தார். பின்பு விசுவாசம் இல்லாத பிற ஸ்திரீகளோட பரஸ்திரீகளோட அவர் இணங்கி தேவனை விசுவாசிக்காத பெண்களோடு அவரும் கலப்பு திருமணம் செய்ய ஆரம்பித்தார். தேவனை விட்டு வழிவிலக ஆரம்பித்தார். சிலைகளை கொண்டுட்டு வந்தார். சிலை வழிபாடுகளை அவர் செய்ய ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, அவர் அன்றைக்கும் கூட மோவாபியர், ஏதோமியர், ஆஹ் அம்மோனியர், இன்னும் சீதோனியர் போன்றவர்களோடு அவர் ஆஹ் பெண்களை எடுத்து பெண்களை திருமணம் செய்து சிலை வழிபாடு செய்ய ஆரம்பித்தார். என்ன பரிதாபம் பாருங்களேன். ஏதோமியா ஏதோமியனான ஆதாத் என்கிற ஒருவன் சாலமோன் ராஜாவுக்கு எதிராக வந்து அவருடைய ராஜ்யத்திற்கு அவன் ஏதோமியனாகிய ஆத ஆதாத் மூலமாக ஒரு பிரச்சனை வருகிறது சாலமோன் ராஜாவினுடைய ராஜ்யபாரத்தில். பிரியமானவர்களே, நாம் தேவனை விட்டு விலகினோம் என்று சொன்னால் இந்த உலக காரியங்கள் நம்மளை மூழ்கிவிடும், பிரிய மூழ்கி அடித்து விடும். பிரியமானவர்களே, நமக்கு அந்த அனுபவம் வேண்டாம். நாம் தேவனோடு இருந்தால் தேவன் நம்மோடு இருப்பார். அவர் நம்மோடு இருந்தால் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். நம்மளுடைய இல்லாமையான காரியங்கள், வெறுமையான காரியங்கள் ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படும். தேவன் நம்மோடு இருந்தால் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். தேவன் நம்மோடு இருந்தால் நம் நோய்களை தேவன் நீக்க வல்லவராயிருக்கிறார். நாம் தேவனோடு இருக்க வேண்டும். அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அன்றைக்கு மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்களே, அவர் பாதத்திலே அமர்ந்திருந்தாங்களே, சுற்றி என்ன நடப்பு நடக்கிறதுங்கிறத அவங்க மைண்ட் பண்ணவே இல்லையே. இன்றைக்கும் கூட நாம் தேவனோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு சிறிய சாட்சியை நான் உங்களிடத்தில் பகிர ஆசைப்படுகிறேன். நான் ஒரு பல் மருத்துவர். நான் பல் மருத்துவ படிப்பு படிக்கும் பொழுது அஹ் கடைசி யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல பீடோடான்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் உண்டு. குழந்தை பல் நல் மருத்துவம், ஆஹ் குழந்தை ப மருத்துவ பிரிவு. அந்த பாடத்தில் யூனிவர்சிட்டி எக்ஸாம் அப்ப நான் எழுதிட்டு இருக்கும் பொழுது ஆஹ் இன்னும் ஒன் ஹவர் இருக்குது அப்படின்னு மேம் சொன்னது. நான் நினைச்சிட்டேன் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அங்க ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. கொஸ்டின்ஸ் எல்லாமே எனக்கு தெரிந்த கொஸ்டின்ஸாக இருந்தது. எல்லாமே ஈஸியா ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷத்துல முதல் எஸ்ஸேயே ரொம்ப பெருசா எழுதணும்னு சொல்லி அதுல கொஞ்சம் டைம் எடுத்துட்டேன். மேம் வந்து இன்னும் ஒன் ஹவர் இருக்குன்னு சொன்னது எனக்கு ஒன் ஹவர் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னதாக எனக்கு கேட்டுடுச்சு. நான் என் வாட்சை பார்த்துட்டு வாட்ச்ல டைம் இருக்குதே, ஒருவேளை நம்முடைய வாட்ச் சரியா ஓடலையோ அப்படின்லாம் நான் நினைத்து வேக வேகமாக எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதுவும் அதை வந்து நல்லா டீட்டெயிலா எழுதாம ஃப்ளோ சார்ட்டா போட ஆரம்பிச்சுட்டேன். ஃப்ளோ சார்ட்டா இதுனா இப்படி, இதுக்கு இந்த காரியம், இதுக்கு இப்படி மருந்து, இதுக்கு இந்த டயக்னோஸ்ன்னு சொல்லி நான் வேக வேகமாக அதை ஃப்ளோ சார்ட்டா நான் எழுதி முடித்து விட்டுட்டேன்.
எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ணி அதை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மேம் சொல்றாங்க இன்னும் ஒன் ஹவர் இருக்குன்னு. எனக்கு அப்படி ஒரு ஷாக் ஆயிடுச்சு. தேவனே என்னோடு கூட இருங்க இசப்பான்னு மாத்திரம்தான் அன்னைக்கு நான் சொன்னேன். அந்த ஒன் ஹவரும் அந்த எக்ஸாம் ஹால்ல நான் எப்படி இருந்திருப்பேன் நீங்க யோசித்து பாருங்களேன். அதை திரும்பவுமாக அதை அடித்து விட்டும் எழுத முடியாது. முன்னாடி பேஜஸ்ல எல்லாம் நம்ம நம்பர்ஸ் மாத்தணும், பேஜ் நம்பர் மாத்தணும். அது மிகவும் பிரச்சனைக்குரிய காரியம். நமக்கு அந்த ஒரு மெயின் ஷீட்டு தான் தருவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது என்ன பண்ணனு எனக்கு தெரியல. ஆனாலும் அந்த ஒரு மணி நேரம் பிரியமானவர்களே, அந்த எக்ஸாம் ஹால்ல நான் ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். ஏசப்பா என் கூட இருங்க, நீங்க என்ன தோக்க விட மாட்டீங்க, நீங்க என் தேவன், என்ன வெக்கப்படுத்த விட மாட்டீங்க. இதுதான் நான் ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருந்தேன். என்ன அதிசயம் பாத்தீங்கன்னா, எக்ஸாம் ரிசல்ட்ல எந்த பீடோ எக்ஸாம்ல நான் வேக வேகமா எழுதி முடிச்சேனோ அதுல என் தேவன் என்னை டிஸ்டிங்ஷன் வாங்கி என்னை கனப்படுத்தி என் தேவன் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தினார். பிரியமானவர்களே, அவரை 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 மாத்திரம் நம்ம உறுதியா பற்றி கொண்டோம்னா நம்மளை பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்ள அவர் வல்லவராயிருக்கிறார். பாருங்களேன், அவரை மாத்திரம் பிடிச்சுக்கோங்க, மனிதர்களை நம்பாதீங்க. நாம் நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை மட்டும் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க பிரியமானவர்களே. தேவன் சர்வ வல்லவர். பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி தகப்பனே. நீங்கள் தேவனோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று சொன்னீரே. அப்பா, எங்க வாழ்க்கையில நாங்க உண்மை உறுதியாய் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அப்பா, எங்க வாழ்க்கையின் கடைசி பயணம் வரைக்கும் நாங்கள் உம்மை உறுதியாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்மை விட்டு விலகுற, உம்மை விட்டு நாங்கள் தூரம் போகிற அனுபவங்கள் எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே, எங்களுக்கு வேண்டாம் சுவாமி. உம்மோடு எங்களை நீங்க நெருக்கமாக வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த அழகான மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.